அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. உச்சநீதிமன்றம் jananayagan படத்துக்கு ஆப்பு வச்சு விட்டுச்சு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய jananayagan வழக்கை வந்து நாங்கள் இங்கே விசாரிக்க முடியாது. டெல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது, jananayagan பட வழக்கை நாங்கள் இங்கே வந்து விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த jananayagan படக்குழு வந்து கேஸ் போட்டாங்கல்ல, விசாரிக்கணும். இந்த மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து எங்களுக்கு சரியான நீதி கொடுக்கல, அவங்க வந்து இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒத்தி வச்சுட்டாங்க, அப்போ எங்களுக்கு வந்து சீக்கிரம் படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி பாஞ்சாம் தேதியே கொண்டு போய் இன்றைக்கி வந்து விசாரிச்சாங்கல்ல, அந்த விசாரணைக்கு போட்டாங்கல்ல jananayagan படம் அந்த காரங்க, அந்த வழக்கை விசாரிக்க கூட இல்லை. நீதிபதி பார்த்தோன்னே இதை நாங்கள் விசாரிக்க மாட்டோம், நீங்கள் வந்து சென்னையில் இருக்க உயர்நீதிமன்றத்திலே போய் இந்த கேஸை நடத்திங்க அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்களாம். வித்ராலே பண்ணிட்டாங்களாம். அதாவது தள்ளுபடி பண்ணுவாங்களா வழக்கை, இந்த வழக்கை இங்கே வந்து விசாரணைக்கு நாங்கள் இது பண்ண மாட்டோம் தள்ளுபடி பண்ணி விட்டாங்களா. அதை நானாக சொல்ல உடனே நாம் தமிழ் கட்சிக்காரனுக்கு அப்படியே ஏத்தம் வந்துருச்சு, அவனுக்கு வந்து வன்மம் அப்படின்லாம் கதறாதீங்க. இந்த அண்ணன் இருக்கார்ல, இவர் தான் வந்து சொல்கிறாரு. அதை விட அந்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, முக்கியமாக இந்த மாதிரி நீங்கள் வந்து அஞ்சாந்தேதி வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறீங்க, அது வந்து ஏழாம் தேதி ஹியரிங் ஆகுது, ஒன்பதாம் தேதி வந்து பிடிஆஸ் அவர்கள் வந்து விசாரிக்கிறாங்க, பத்தாம் தேதி தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து திருப்பி டபுள் பெஞ்சுக்கு தணிக்கை குழு போகிறாங்க, தடை செய்யப்படுது. திருப்பி நீங்கள் பதிமூணாம் தேதி உச்சநீதிமன்றம் வரீங்க, பாஞ்சாம் தேதி வந்து டெல்லி உச்சநீதிமன்ற ஹியரிங் ஆகுது. இதே மாதிரி மற்ற வழக்குகள்லாம் இதே மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் விசாரிச்சிருந்தா தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒட்டு மொத்தமாக இந்த மாதிரி யாருக்குமே நடக்காது, உங்களுக்கு மட்டும் எப்படி நடக்குது இது வந்து அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அவங்க காரணமாக சொல்லியிருக்காங்க. எப்பட்றா உங்களுக்கு மட்டும் நடக்குது, அப்போ இந்த மாதிரி வழக்கெல்லாம் நாங்கள் வந்து எடுக்கிறது இல்லை அப்படின்ட்டு நீங்கள் அங்கேயே போய் விசா இது அங்கேயே போய் வந்து வாதாடிக்கங்க அப்படின்ட்டு தடை பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அந்த உயர்நீதிமன்றம் எப்படி இந்த jananayagan படத்துக்கு வந்து ஆப்பு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் ஒரு பக்கம் நான் வந்து நேற்றுக்கு வாவாத்தியாரே படம் வந்து பார்க்க போனேன். என்ன வாவாத்தியாருக்கு உண்டான அந்த போஸ்ட் இல்லை, எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து jananayagan படத்துக்கு உண்டான அந்த போஸ்ட் தான். இவங்க ஃபுல் செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க இந்த விஜயோடைய அணில்கள். ஏன்னா டிக்கெட்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்து வித்துட்டானுங்க, ஃபுல் செலிப்ரேஷன் மோடில் இருக்கானுங்க. இதில் இந்த படத்தை வந்து ஏன் நிப்பாட்டினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது, இதில் பிஜேபி பின்புலம் இருக்கா அப்படிங்கிற அந்த ரெண்டு டாபிக் தான் முக்கியமான டாபிக். முதல்ல ஏன் நிறுத்துறாங்க அப்படின்னா, இந்த படம் ஒன்றும் பெரிய காவியம்லாம் கிடையாது. அந்த பகவத் கேசரியுடைய படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துடைய தழுவல் ப்ளஸ் வந்து அந்த பாலையாவே நடித்த லெஜண்ட் அப்படிங்கிற படத்தில், அந்த லெஜண்ட் படத்தில் அரசியல்வாதிகள்லாம் வந்து பாலையா வந்து வெளுப்பார் அடிப்பார் அப்படிங்கிறதா காட்சி. அதில் அந்த படத்தோட சீனையும் ரெண்டு படமே இது பாலையா படம் தான். அதை எடுத்துகிட்டு எம்ஜிஆர் அவர்களை வந்து சொருகி அந்த எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து சாட்டை கொடுக்குற மாதிரியும், அதான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிங்கிற பாட்டை போட்டு இவர் வந்து அரசியல்வாதிகளை வந்து அடிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் ஒரு சீன் இருக்குது. இது வந்து சென்சார் போர்டு தடுக்கிறாங்க இந்த சீனுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இதில் அந்த தமிழ் கடவுள் சிவன் இருக்கார்ல, அவரை வந்து ரொம்ப இழிவாக அவரை வந்து அழிக்கக்கூடிய ஒருவனாக இந்த படத்தில் காமிச்சிட்டாங்க. ஏன்னா ஓம், அதாவது அந்த வில்லன் சொல்லுவார், இந்தியா வந்து ஒரு மாதத்துக்குள்ளே என்னுடைய காலடிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன பிளான் அப்படின்னோடனே ஓஎம் அப்படிம்பாங்க. ஓஎம் அப்படின்னாலே தெரியும், ஓமு தான் அந்த ஓஎம்.
அப்போ அந்த ஓஎம்னு சொல்கிறாங்க. உடனே அதில் வந்து இன்னொருத்தரை காட்டுறாங்க. அப்புறம் பிரகாஷ் வந்து ஓஎம் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட நரேன் வந்து அழிவு அப்படிங்கிறாரு. அதை கேட்ட அந்த ஹீரோயினி வந்து அன்பிலீவபிள் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஓம் அப்படிங்கிறது உள்ள அந்த கடவுளை வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிற அந்த படத்துடைய ட்ரெய்லர்லாம் வச்சு அதில் ஒரு வழக்கு போடுறாரு அங்கே சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர். இதான் வந்து பிரச்சனை. இதில் ரெண்டு காரணம், ஒன்று எம்ஜிஆர் ப்ளஸ் வந்து இதில் அந்த ஓம் அப்படிங்கிற கடவுளை இழிவுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற ரெண்டு டாபிக் வச்சு இந்த படத்தை வந்து சென்சார் போர்டு என்ன பண்ணுதுன்னா இந்த படத்துக்கு உண்டான தணிக்கையை கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது. இதில் மூணாவது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பிஜேபி தடுக்குதா இந்த படத்தை அப்படிங்கிற அந்த பார்வையில் என்ன சொல்கிறாங்க, நான் விசாரிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து பாஜக கூட்டணியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து நினைக்கிது. ஏன்னா இப்போ அவங்க உளவுத்துறை வச்சு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. விஜய் தனியாக நின்னா கண்டிப்பாக திமுக தான் திருப்பி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறது தான் கன்ஃபார்மான ரிசல்ட். நம்ம அதானே சொல்லிருக்கோம், எதுக்கே உளவுத்துறை வச்சு எடுக்கிறீங்க விஜயை, எதுக்கு விஜய் அரசியலுக்கு வந்திருக்கா, திமுக திருப்பி ஆட்சிக்கு கொண்டு வர, அது வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் உளவுத்துறை இவங்க இந்த பிஜேபி சார்பாக உளவுத்துறை ரிப்போர்ட் எடுக்கும்போது விஜய் தனியாக நின்னார்னா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கமல் வந்து தனியாக நின்று ஜெயிக்க வச்சாரோ அதே மாதிரி விஜய் நின்று ஜெயிக்க வச்சுருவாரு. அப்போ என்ன பண்ணணும், விஜய் வந்து ஒன்று பாஜக கூட்டணி கொண்டு வரணும், இல்லைன்னா விஜயை வந்து அரசியலிருந்து வித்ரா பண்ண வைக்கணும், க ரஜினி அவர்கள் மாதிரி திரும்பி போக வைக்கணும், அப்படி இல்லைன்னா பிஜேபியோட கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறதா ரெண்டு ஆப்ஷன். அப்போ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வேலை வந்து பண்ணுறாங்க. ஏன்னா எல் முருகன் நம்ம காலையிலே பார்த்தோம், பராசக்தி படத்துடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ இதெல்லாம் வந்து திட்டமிட்டு பண்ணுறதான் அப்படிங்கிறது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியும். ஒரு பக்கம் பாஜக இப்படி ஒரு பிளான் பண்ணுது, இன்னொரு பக்கம் விஜய் என்ன பிளான் பண்ணுறாருன்னா ராகுல் காந்தியோட சேர்ந்து பிளான் பண்ணுறாரு. பார்த்தீங்களா, ராகுல் காந்தி வந்து பொங்குறாரு, ட்விட்டர் வந்து போடுறாரு, ஜனநாயக படம் அப்படிங்கிறது தமிழ் மக்களுடைய உணர்வு பூர்வமான ஒரு படம், அந்த படத்தை நீங்கள் அடக்குறீங்க ஒடுக்குறீங்க அப்படின்னு. இந்த ஜனநாயகன் படத்துக்கும் தமிழ் மக்களுடைய கலாச்சாரத்துக்கும் என்ன சம்மந்தமும் தெரில, அது ஒரு நடிகனுடைய படம் அவ்வளோதான். ஆனால் அப்படிலாம் பொங்கி வச்சு மிஸ்டர் மோடி நீங்கள் இந்த படத்தை தடுத்து நிறுத்து அந்த ஜ தமிழ் மக்களுடைய அந்த பேச்சுரிமையை தடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் போடுறாரு. அப்போது விஜய் வந்து காங்கிரஸோட ஒரு அணி சேர விரும்புகிறாரு. ஏன்னா விஜய் அப்படிங்கிறவர் காங்கிரஸ் திமுகவுடைய கைக்கூலி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிக்க வைக்க தான் அவர் வர்றாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பாஜகவுடைய திட்டம் என்ன அப்படின்னா தனியாக நின்னா திருப்பி திமுக வரும், ஒன்று ஒரு அரசியல் விட்டு போக வைக்கணும், இல்லை நம்ம கூட்டணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது இருக்குது. இதான் வந்து நடக்கூடிய விஷயம். அதை நம்ம வந்து ஓப்பனாக சொல்லுவோம். ஏன்னா பல பேர் மறைக்கிறாங்க. உண்மை என்னன்னா இதான் வந்து உண்மை. அப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் போயிட்டுருக்குது. இதில் விஜயை வந்து சிபிஐ வழக்கில் வந்து ஒரு பக்கம் சிபிஐ வந்து நெருக்குது. ஏன்னா விஜயோடைய டவுசர் அவுத்துக்கிறாங்க சிபிஐ. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு காரணம் யாருங்கிறது நான் சொல்லி நீங்கள் சொல்லி தெரியவில்லை. அது சிபிஐ பார்த்தது, ஃபுட்டேஜை பார்த்தது, அங்கே இருக்க மக்களுடைய வாக்குமூலம் எல்லாமே தெரியும். அது காரணம் வந்து சாட்சாத் வந்து லேட்டாக வந்த நம்ம அண்ணன் விஜய் அப்படின்னு சொல்லி அப்போ எல்லா பக்கமும் வந்து அணை போடுறாங்க. ஆனால் விஜயை நெருங்க முடியல அப்படின்னா விஜய்கிட்ட இருக்க பணபலம். இப்போது சீமான் அவர்கள் அப்படின்னா அவர்கிட்ட வந்து பணபலம் இல்லை, ஆனால் விஜய் அவர்கிட்ட வந்து பணபலம் இருக்குது. அந்த பல பணத்தை வச்சு விஜய் வந்து தாக்கு பிடிக்கிறாருங்க. ஒரு சிபிஐ ஹியரிங்கு போகிறாருன்னா அவர் சிபிஐ வந்து கூப்பிட்றாங்கன்னா ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி தனி ஃப்ளைட்டை வச்சு போகிறார். ஏன்னா விஜய்கிட்ட மட்டும் அஃபீஷியலாகவே அவர்கிட்ட எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்கான்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதாயிரம் கோடி இருக்குது அவங்க அப்பா சேர்த்து வச்சது. அவர் வந்து நடித்து, ஏன்னா இப்போ பாருங்கள், ஒரு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கிராம், அதாவது ஒரு பவுனோடைய மதிப்பு வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபா. இந்த வருஷம் பாருங்கள், ஒரு பவுனோட மதிப்பு ஒரு லட்ச ரூபா. அப்போ இப்படி ஏறும். அவங்கெல்லாம் வாங்கி எப்போ எப்பயோ சொத்தெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்க அப்பா எண்பதுலேருந்து இருக்கார், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அவங்க அப்பா இருக்கார், இவர் முப்பது வருஷம் இருக்கார். அப்போ பலாயிரம் கோடி அவங்க வந்து ரசிகன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிப்பாங்க. ஆயிரம் ரூபா டிக்கெட் வந்து விற்பாங்க, அதெல்லாம் தெரியும். அப்போ அப்படிலாம் சேர்த்து வச்சு கிட்டத்தட்ட விஜய்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கனால தான் விஜய் வந்து இதை தாக்கல் பண்ணுறாரு அப்படிங்கிறதா விஷயமா இருக்குது. இப்போது இந்த இந்த தீர்ப்பு குறித்து வருவா. இந்த தீர்ப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த உச்சநீதிமன்றம் நீதியரசர் சொன்னது சரிதானா? நீங்கள் வந்து போய் சென்னை உயர்நீதிமன்றத்திலே பார்த்துங்க, இங்கே வந்து இதை அவசர வழக்கால எடுக்க முடியாது, நீங்கள் மட்டும் உங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் உடனடியாக அதெல்லாம் நடக்குது அப்படின்னா இதெல்லாம் என்ன அப்படின்னு அந்த கேட்கக்கூடிய அந்த ஒரு கேள்வி குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். jananayagan படம் வந்து திருப்பி பாஞ்சாந்தேதி ஹியரிங் வரும், நம்ம அந்த படத்தை எப்படியாவது பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி இவனுங்க வந்து தெரு தெருவாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வச்சிட்டாங்க. அந்த ஃப்ளெக்ஸை வந்து வச்சு விட்டாங்க. திமுகவோட மோசமாக ஃப்ளெக்ஸ் வைக்கிறாங்க. விளம்பர பைத்தியம்னா இந்த கும்பல் தான். ஒரு தேட்டரில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது கட் அவுட் இருக்குது ஒரு தேட்டரில் மட்டும். ஒரு சின்ன சின்ன ஊர், அதாவது ஒரு ஒரு நான் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு திருச்சி பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து ஒரு சிட்டியில் ஒரு தேட்டர் இருக்குன்னா சுற்றி வர இருக்க எல்லாருமே வந்து வந்து பேனர் அந்த ஒரு தேட்டரில் வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது நூறு பேனர் வந்து காற்று கிடக்குது. நான் கூட அந்த தேட்டர் ஓனர்கிட்ட கேட்டேன், என்னங்க jananayagan படமும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு. இல்லை தம்பி, இதெல்லாம் எடுக்க மாட்றாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் ஆக்சுவலாக வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு தான் சொல்ல வர்றாங்க. விஜய் என்ன தான் லாபி பண்ணால் கூட ஒன்று விஜய்க்கு இருக்க ஆப்ஷன் பாஜகவோட போகணும், இல்லை அரசியலை விட்டு போகணும் அப்படிங்கிறதான் சுச்சுவேஷனாக இருக்குது. சரி, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.